வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது கனேடிய அரசானது மின்சார வாகன உற்பத்தி மற்றும் விற்பனை தொடர்பான முதலீடுகளுக்கு வரிச்சலுகை ஒன்றை கொடுப்பதற்கான புதிய சட்ட முன்மொழிவை வெளியிட்டிருக்கின்றது. மின்சார வாகன துறையிலே முதலீடுகளை ஊக்குவிக்க கனடிய அரசானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திட்டத்திலே அறிவித்த E V supply chain investment tax credit இதனுடைய அமலாக்கத்திற்கான புதிய சட்ட முன்மொழிவுகள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த வரிச்சலுகையின் அடிப்படையிலே இதற்கு பயன்படுத்தப்படுகின்ற கட்டட சொத்துக்களினுடைய முதலீட்டு மதிப்பிலே பத்து சதவிகித வரியானது திருப்பிச் செலுத்தப்படக்கூடிய வரிச்சலுகையாக மாறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது மின்சார வாகன உற்பத்தி, விற்பனை போன்று அதனுடைய தொடர்புடைய அனைத்து தொழில்களினுடைய வளர்ச்சிகளையும் நேரடியாக மேம்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கனடிய நிதித்துறையானது இந்த சட்ட முன்மொழிவுக்கு பொதுமக்களுடைய கருத்துக்களையும் வரவேற்கின்றது. நேர்கள் விரும்பினால் உங்களுடைய கருத்துக்களை கனடா டாட் சிஏ இணையதளத்திலே பதிவு செய்யலாம். அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதே போல வாட்ஸ்அப் குழுவில் இணைய விரும்புபவர்கள் கீழே லிங்க் இருக்கின்றது, அதிலே இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம்.